வாழப்பாடி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கம் சார்பில் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கம் சார்பில் தமிழக அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வாழப்பாடி வட்டார கிளைத் தலைவர் அண்ணாமலை தலைமை வகித்தார். கிராம நிர்வாக அலுவலர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கல்வித் தகுதியை பட்டப்படிப்பாக உயர்த்திட வேண்டும். பத்தாண்டு பணி முடித்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு தேர்வு நிலை கிராம நிர்வாக அலுவலராகவும், இருபது ஆண்டு பணி முடித்த கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு சிறப்பு நிலை கிராம நிர்வாக அலுவலர்கள் என பெயர் மாற்றம் செய்து அரசாணை வழங்கியும் அதற்கு ஏற்ப ஊதியம் வழங்க வேண்டும். கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு பட்டா மாறுதல் பரிந்துரை உத்தரவு பிறப்பிக்கப்படும் நடைமுறைப்படுத்தவில்லை எனவும் உடனடியாக செயல்படுத்த வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் வட்ட செயலாளர் சக்திவேல், வட்ட பொருளாளர் வடிவேல் மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் புதுக்கோட்டை பொதுக்குழு கூட்டத்தில் ஏற்பட்ட தீர்மானத்தின்படி கிராம நிர்வாக அலுவலர்களின் முத்தான மூன்று வாழ்வாதார கோரிக்கைகளான இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று அனைத்து சேலத்தில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலகத்திலும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் மூன்று விதமான கோரிக்கைகள் பார்ப்போமானால், முதலில் வந்து கிராம நிர்வாக அலுவலர்களின் கல்வி தகுதியினை பட்டப்படிப்பாக உயர்த்தி ஆணையிட வேண்டும் என்றும், இரண்டாவதாக கிராம நிர்வாக அலுவலர்கள் பத்து ஆண்டுகள் முடித்த கிராம நிர்வாக அலுவலர்களை தேர்வு நிலை கிராம நிர்வாக அலுவலர்கள் என்று பெயர் மாற்றியும், இருபது ஆண்டுகள் பணி நிறைவு செய்த கிராம நிர்வாக அலுவலர்களின் பதவியினை சிறப்பு நிலை கிராம நிர்வாக அலுவலர்கள் என்றும் பெயர் மாற்றி அதுக்கேற்ற ஊதியம் வழங்குமாறும், மூன்றாவதாக டிஎஸ்எல்ஆர் பட்டா மாறுதலில் ஏற்கனவே முதன்மை செயலர் அவர்களின் உத்தரவு உத்தரவினை இதுவரை விஓவோடைய பரிந்துரைக்கு இதுவரை அனுப்பாமல் இருப்பதை மீண்டும் விஓவோட லாகினுக்கு அனுப்பி வைக்குது வைக்க வேண்டும் எனவும் இந்த மூன்று விதமான கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு கிராம கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
இப்படிக்கு வாழப்பாடி வட்டம்.
இந்த ஆர்ப்பாட்டம் சேலம் மாவட்டம் மட்டுங்களா இல்லை தமிழ்நாடு முழுக்க நடக்குதுங்களா?
தமிழ்நாடு முழுவதும் நேற்றைய தினமான ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழு தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றது. நேற்று சேலம் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை என்பதினால் இந்த சேலம் மாவட்டத்தில் மட்டும் இன்று நடைபெறுவது நடைபெற்று வருகிறது.
எவ்வளோ நாளாக அந்த ஆர்ப்பாட்டம் நீங்கள் கையில் எடுத்திருக்கீங்க?
இப்போ கடந்த இந்த இந்த கோரி கோரிக்கைகளை வ வலியுறுத்தி இது முதற்கட்டமாக இது மட்டுமே முதல் ஆர்ப்பாட்டம்.
இப்போ தமிழக அரசு வந்து இதை வந்து கவனம் செலுத்தி உங்களுக்கு ஒன்று
கண்டிப்பாக இந்த மூன்று கோரிக்கைகளையும் இந்த விஓவுடைய பணி சுமையினை தமிழக அரசு மனதில் கொண்டு எங்களுடைய கோரிக்கைகளை அரசாணையாக வெளியிட்டு எங்களுக்கு செய்ய வேண்டுமா என தமிழக அரசை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
இது தமிழக அரசு வந்து இந்த இந்த உங்களுடைய கோரிக்கையை ஏற்க தவறுனாக்க அடுத்த கட்ட நிலைமை உங்களோட
இது தொடர்பாக தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர் சங்கத்தின் உயர்மட்ட குழு கூடி முடிவு என்ன செய்கிறதோ அந்த முடிவு கட்டுப்பட்டு அடுத்த கட்ட போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பேருங்க?
எம் அண்ணாமலை, வட்ட தலைவர், தமிழ்நாடு கிராம அலுவலர் கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், வாழப்பாடி.
ஓகே.